வறண்ட பாலைவனமாக கருதப்பட்ட சவுதி அரேபியாவில் காலநிலை மாற்றத்தால் வந்து இப்போ பேய் மழை வந்து பெஞ்சிட்டு வருது. இந்த நாட்டில் மழை பெய்யறதே ரொம்ப அரிது. அதுலேயும் ஒரு சில நாட்களில் மட்டும்தான் கனமழை வந்து பெய்யும். அப்படி இருந்த காலம் போய் இப்போ வந்து ரொம்ப மழை பெஞ்சிட்டு வருது. இந்த நாட்டில் முக்கிய நகரங்களான மெக்கா, மதினா, ஜெட்டா உள்ளிட்ட நகரங்கள் எல்லாமே வந்து தண்ணியில் மூழ்கிட்டு இருக்குது. இந்த நாட்டில் பெரும்பாலான பகுதி வந்து பாலைவனமாக இருக்குது. அதாவது 95% வந்து பாலைவனமாக தான் இருக்குது. ரிமைனிங் பார்த்தோம்னா புல்வெளி, பள்ளத்தாக்குகள், எரிமலை, மலைகள் இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல மழை பெய்யறதே ரொம்ப ரேர் தான்.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் விஷயத்தை தெரிஞ்சுக்க SK Tamil Talks 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கோடைக்கால சீசனில் வந்து பார்த்தோம்னா பீக் லெவலில் இருக்கும். 45 டிகிரி செல்சியஸையும் தாண்டி போயிடும் வெயிலோட தாக்கம். இங்கே பார்த்தோம்னா மதினா, ஜெட்டா இந்த ரெண்டு இடத்துலையும் வந்து பயங்கரமாக மழை பெஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற ஆறுகள் எல்லாமே வந்து வறண்டு போய் தான் இருக்கும். ஆனால் இங்கே சில நாட்களாக பெய்கிற கனமழை காரணமாக 200 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து தண்ணி போகிறத வந்து நம்ம பார்க்க முடியுது.
எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.